Hello friends, welcome to Prici Arts. இன்றைக்கி சிம்பிளாக ஈஸியாக எக் மசாலா ஃப்ரை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது சாம்பார் சாதத்து கூட, ரச சாதம் கூட, ஏன் வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது புதுசாக சமைக்க பழகுறவங்க கூட இதை ட்ரை பண்ணலாம். பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செய்கிற அளவுக்கு தான் இது இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
நம்ம எக்கு ஃப்ரை பண்ணுறதுக்கு வந்து நம்ம ஆறு முட்டை வேக வச்சு வச்சுருக்கோம். அதை வந்து நல்லா கத்தியால் அங்கங்கே கோடு போட்டு வச்சுருக்கோம். எல்லா முட்டையிலையும் எல்லாத்தையும் நான் இப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு தேவையான மசாலா என்னென்னா, நம்ம முட்டைக்கு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு டீஸ்பூன் வந்து உப்பு எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், காஷ்மீர் மிளகாய்த்தூள் எடுத்துருக்கேன். இது காரம் இருக்காது, கலருக்காக மட்டுமே. நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா விட்டுடுங்க. அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எடுத்திருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா பொடி எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் எடுத்துருக்கோம். மிளகுத்தூள் தான் இந்த முட்டைக்கு வந்து காரத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் மிளகுத்தூள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்து வச்சுருக்கோம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வந்து குழம்புத்தூள் எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துருக்கோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். நம்ம அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சு ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மசாலாவை எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா மசாலாவையும் இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சிரும். அதனால் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இதை அடுப்பை நல்லா எண்ணெயில் இதை வதக்கிக்கலாம் மசாலாவை எல்லாத்தையும். இப்போ மசாலா எல்லாத்தையும் எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம முட்டை எடுத்து வச்சுருக்கிற முட்டையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா முட்டையில் எல்லா இடத்தையும் படுற அளவுக்கு நம்ம இதை கிளறி எடுத்துக்கலாம். மசாலா இது எல்லா விதமான சாதத்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நா நல்லாயிருக்கும். காரசாரமாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக இதில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம இதை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம் கருவேப்பிலையை. அவ்வளோ அவ்வளோதான், நம்ம மசாலா எக் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டையே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். இது உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.